வணக்கம் எம்கேபட்டி த்ரீ சிக்ஸ்டி நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொச்சி துறைமுகம் பகுதி. அதாவது இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கேரளா மாநிலம் கொச்சியிலேருந்து போகணும். கொச்சியில் வந்து எர்ணாகுளத்தில் நம்ம பஸ்ஸை ஏறினோம்னா நேராக மெரைன் டிரைவ் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போயிடலாம். மெரைன் டிரைவ் தான் வந்து நம்ம ஒரு சுற்றுலா பகுதி. நம்ம இப்போ போகக்கூடிய இடமும் அதுதான். மெரைன் டிரைவ்னால் அந்த வாக்கிங் போகிற இடம். இந்த மெரைன் டிரைவில் வந்து ஈவினிங் ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து அந்த ஊர் மக்கள் சுற்றுலா பயணிகள்லாம் வந்து வாக்கிங் போவாங்க. அதாவது கேரளாவில் கொச்சிக்கு வந்தவங்க அதிகமாக பார்க்கக்கூடிய இடங்கள்ல வந்து இந்த மெரைன் டிரைவும் ஒன்று. மெரைன் டிரைவ்லேருந்து நமக்கு ஒரு படகு சவாரி ஒன்று இருக்குது. அதாவது இந்த படகு சவாரியில் போகணும்னா ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த நூற்றம்பது ரூபா நம்ம வந்து கட்டி போனோம்னா நம்மளை வந்து இந்த துறைமுகம், யூத தேவாலயங்கள் இருக்கிற வழியே அந்த வழியாக கூட்டிகிட்டு போவாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்கும். கடல் பறவைகள்லாம் வந்து கூட நம்மளால் பார்க்க முடியும் சான்ஸு லக் இருந்தால். ரொம்ப அருமையான இடம். நிச்சயமாக நம்ம வந்து போய் பார்க்க வேண்டிய இடங்கள்ல இந்த படகு சவாரி ஒன்று கொச்சிக்கு போனோம்னா. ஆமாம், நான் இப்போ ஒரு படகுல ஏறி இப்போ அந்த இதுக்கு போகிறேன். அந்த இதெல்லாம் பார்க்குறதுக்காண்டி போட்டில் ஏறி உக்காந்தாச்சு. போட்டில் ஏறி உட்காரதுக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் வந்து பார்த்துக்கிறாங்க. சேஃப்டி மெஷர்ஸ்லாம் எடுத்து தர்றாங்க. அந்த லைஃப் ஜாக்கெட்டு, நீந்துறதுக்கான இது இதெல்லாம். அப்புறம் போட்டில் அதெல்லாம் உட்காந்ததுக்கப்புறம் தான் போட்டு கிளம்புது. போட்டு கிளம்புனதும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த கடற்கரையோடு அந்த கொச்சியில் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட பெரிய கட்டடங்கள் வழியாக அப்படியே கிராஸ் பண்ணி போகுது. இப்போ போட் வந்து நம்ம போட்டில் வந்திருக்கிறோம். போட்டில் வந்து ஃபாரின் டூரிஸ்ட்டும் இருக்கிறாங்க. அதாவது வெளிநாட்டுக்காரவங்கெல்லாம் நிறையா வந்து உட்காந்துருக்குறாங்க. இப்போ போட்டு கிளம்பி போயிட்டுருக்குது. இடையில அங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் தெரியும். அதுதான் வந்து இந்த சின்ன வைப்பின் பீச்சு. இந்த வைப்பின் பீச்சுக்கிட்ட தான் வந்து பழமையான தேவாலயம், அப்புறம் வந்து ஒரு பழமையான யூத கோவில் இதெல்லாம் இருக்குது. போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி போகுது. இது வந்து அரபிக்கடல். அதாவது இந்த கேரளாவுடைய கொச்சி மாவட்டம் வந்து அரபிக்கடற்கரையோடு அமைஞ்சிருக்குது. கடலில் வந்து கொச்சி துறைமுகம் ஒன்று இருக்குது. அதாவது கொச்சி துறைமுக கழகமும் துபாயில் இருக்கக்கூடிய டிபி வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் சேர்ந்து இந்த துறைமுகத்தை வந்து நிர்வகிக்கிறாங்க. அதையும் போகும்போது பார்க்க முடியும். அப்புறமா வந்து சீனாவின் வந்து பழமையான வந்து மீன்பிடி வலை வந்து இங்கே இருக்குது. அதாவது சீனா நாட்டிற்கு அப்புறமா வந்து உலகத்திலேயே வெளியில் இருக்கக்கூடிய அந்த மீன்பிடி வலை வந்து இங்கே கேரளாவில் இந்த கொச்சி துறைமுகத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதை வந்து அப்படியே வச்சுருக்குறாங்க ஒரு இதாக. இப்போ நீங்கள் தூரத்தில் பார்க்கக்கூடியது தான் வந்து துறைமுகம். அதாவது டிபி வேர்ல்டும் கொச்சி துறைமுக கழகமும் சேர்ந்து நிர்வகிக்கிற இந்த இது. இங்கே ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான கண்டெய்னர் வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நிறைய கண்டெய்னரு. இது வந்து கொச்சி வந்து ஒரு துறைமுக நகரம். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய டூரிஸ்ட் பிளேஸும் கூட. இந்த கடலில் போகிறது வந்து சுமார் வந்து ஒரு ஒரு மணி நேரம் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. இந்த கடலில் ஃபுல்லாக சுற்றி காட்டிகிட்டு வருவாங்க. ஆமாம், அதே போல் நம்ம அந்த வைப்பின் பீச் போனோம்னா அந்த யூத தேவாலயம், அதுக்கப்புறமா வந்து கிறிஸ்தவத்தின் பழமையான தேவாலயம்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் பார்க்கலாம். அப்புறம் வந்து அந்த கொச்சியுடைய நகர அமைப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏன்னா உயரமான கட்டிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. இந்த இதில் நம்ம போகும்போது ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இதில் அவங்களே வந்து சொல்லுவாங்க, அந்த போட்டில் போகும்போதே அவங்களே இதை பற்றி விளக்குவாங்க. இதுதான் வந்து போட்டோட உள்பகுதி. இங்கே உட்காந்து தான் டிரைவிங் பண்ண ஆப்ரேட்டர் வந்து ஓட்டிகிட்டு இருக்காரு. உள்ளே வந்து அனைத்து பாதுகாப்பு மெஷரும் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுருக்குறாங்க. அதாவது லைஃப் ஜாக்கெட்டு, அந்த பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் வந்து எப்போவுமே கரெக்டாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃப்ரண்ட்டு சைடில் வந்து அப்படியே மேலே ஏறி வர்றோம். மேலே தான் வந்து இந்த சுற்றுலா பயணிகள் வந்து உட்காந்து போகிறதுக்கான இந்த டெக்கெல்லாம் இருக்குது. நம்ம வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து ஒரு இந்த சின்ன தீவு. இந்த தீவு தனியாக இருக்கும். இதுக்கு பேர் தான் வைப்பின் தீவு. இங்கிட்டு பார்த்திங்கன்னா வந்து சுற்றியுமே வந்து இதுதான். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆழ்கடல் தான். இப்போ குறிப்பிட்ட தூரம் வரலும் இந்த போட்டு வந்து போகிறதுக்கு பர்மிஷன் இருக்குது, அதாவது நம்மளை ஏற்றிட்டு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் சர்வதேச எல்லையெல்லாம் வந்துடும். அதனால் வந்து நம்ம கூட்டிகிட்டு போக முடியாது. இதுதான் வந்து அந்த டிபி வேர்ல்டும் கொச்சி துறைமுகமும் நிர்வகிக்கிற துறைமுகம். இது கொச்சி போர்ட்டும்பாங்க. அதாவது இங்கேருந்து தான் வந்து இதெல்லாம் போகுது. பெரிய பெரிய கண்டெய்னர்லாம் இங்கே வந்து கண்டெய்னரில் ஏற்றுவாங்க கப்பல்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்கலாம் இந்த இதெல்லாம், அதாவது எப்படி இந்த இதை கண்டெய்னரில் ஏற்றுறாங்க இறக்குறாங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இதில் நல்லா க்ளோஸாக தெரியும். ஒவ்வொரு கப்பல்லையும் வந்து அந்த கண்டெய்னர்களை அடுக்கி கரெக்டாக வச்சுருவாங்க. அதே அதே போல் துறைமுகத்துக்கு போகக்கூடிய கண்டெய்னர்களையும் இங்கே தான் வந்து வைப்பாங்க. இந்த மாதிரியான இதுகள்லாம் வந்து நம்ம துறைமுகத்தில் போய் நம்ம உள்ளே பார்க்க முடியாது. ஏன்னா துறைமுகம்லாம் வந்து பாதுகாப்பு நிறைந்த இடம். ரெண்டாவது வந்து அனுமதி வந்து ச சாதாரணமாக உள்ளே போய் எல்லோரும் பார்க்கக்கூடிய இடம் கிடையாது போர்ட்டெல்லாம். இந்த மாதிரி நம்ம அந்த போட்டுகளில் போகும்போது நம்ம அதை வந்து டேரெக்டாக இங்கேருந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கேரளாவுக்கு எர்ணாகுளம் போனீங்கன்னா, கொச்சி போனீங்கன்னா அவசியம் இந்த மாதிரி இடங்கள்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. ரெண்டாவது பழமையான அந்த கோயில், அந்த தேவாலயம்லாம் வந்து ரொம்ப அருமையான கட்டிடக்கலையில் இருக்கும். கேரளாவுடைய கட்டிடக்கலை, கேரளாவுக்குண்டே ஒரு தனி ஸ்டைல் இருக்குது அந்த கட்டிடக்கலைகளில். தமிழ்நாட்டுக்கு எப்படி நம்மளுக்குன்னு ஒரு கலை இருக்குதோ அதே போல் பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் இந்த செட்டிநாடு கலைகள்லாம் இருக்கும். அது மாதிரி தான் வந்து கேரளாவுக்குன்னு ஒரு மாவட்டத்துக்குன்னு ஒரு கலைகள் இருக்குது.
ஆமாம், இங்கே வந்து பாருங்கள், இப்போ இந்த கண்டெய்னரில் வந்து இது வந்து ஆஃப்லோடு பண்ணுறது. அது வந்து சரக்கு கப்பலில் வந்ததுகளை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே நிற்கும் பாருங்கள் கப்பல்கள்லாம். அதில் வந்து அந்த பக்கத்து வந்து ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது கேரளாவில் நம்ம எந்த இடத்துக்கு போகிறதுக்குமே வந்து நம்மளுக்கு மெட்ரோ ப்ளஸ்ஸு பஸ்ஸு ஆட்டோ இந்த மாதிரியான டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதி இருக்குது. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் வந்து இந்த ஊரில் வந்து நிறைய சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. அந்த சுற்றுலாத்தலங்கள்லாம் போய் பார்க்கலாம். லூலு மாலு, எடப்பள்ளி சர்ச்சு, அதுக்கு அடுத்தபடியாக இந்த Vypin beach, marine dive marine டிரைவுங்கிற அந்த இடம், இதுகளுக்கெல்லாம் நீங்கள் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். அந்த அளவுக்கு அதிகமான காசு கிடையாது. முழுக்க இந்த ஒரு ஒரு மணி நேரம் வந்து நம்ம அந்த இதில் கடலில் கூட்டிகிட்டு போகிறது வந்து ரொம்ப கடலில் ஒரு கப்பலில் நேரடியாக பயணம் பண்ணுற மாதிரியே இருக்கும். இது இல்லாமல் மெட்ரோ, வாட்ரு மெட்ரோன்னு ஒன்று இருக்குது. உலகத்துலேயே வந்து இங்கே தான் வந்து அந்த வாட்ரு மெட்ரோ வச்சுருக்குறாங்க கேரளாவில். அதில் வந்து காசு கம்மி தான். ஆனால் அதில் இந்த மாதிரி போக முடியாது, சீக்கிரத்துலேயே போய்ட்டு சீக்கிரத்துலேயே வந்துடும். இதுன்னா நமக்கு ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. இதெல்லாம் வந்து அங்கிட்டு ஆழ்கடல் பகுதி. அதனால் வந்து இப்போ கப்பலை வந்து வளைக்கிறாரு இந்த போட்டை. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்க ஒரு போட்டு போலவே இங்கிட்டு ஒரு போட்டு போகுது பாருங்கள். அதான் வந்து இந்த மாதிரியான நிறைய டூரிஸ்ட் போட்டுகள்லாம் இங்கே வந்துருக்குது. ஆமாம், அதுக்கு அடுத்தபடியாக வந்து இது கொண்டு போய் விட்டதும் நம்ம வந்து அந்த வாக்கிங்கில் கொஞ்சம் நேரம் நடந்தோம்னா நிறைய சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. ஸ்நாக்ஸு, டீ, இந்த மாதிரி கேரளாவுடைய பாரம்பரிய உணவெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு ஆனால் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி உட்காந்து ஓய்வு எடுக்க முடியும். கேரளானாலே மலைகள், பசுமையான இடங்கள், அப்புறமா வந்து இயற்கையில் கொஞ்சம் இடங்கள் தான் இருக்கும். ஆனால் இந்த அதை தாண்டி வந்து கேரளாவில் இந்த கொச்சி, எர்ணாகுளத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடல்கள், கடலில் உள்ள கடல் சவாரி, இந்த மாதிரியான படகு பயணங்கள்லாம் வந்து ரொம்ப ரம்மியமாக இருக்கும். தனி தீவு தனியாக இருக்குது. அந்த மாதிரியான இடங்கள் இருக்குது. முழுக்க முழுக்க கேரளா வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு டூரிஸ்ட்டு டெஸ்டினேஷன். நீங்களும் எர்ணாகுளம் போனீங்கன்னா நிச்சயமாக ஒரு நாளைக்கு இந்த மாதிரியான இடங்கள்லாம் போய் சுற்றி பாருங்கள். நம்ம ஒரு தரமாவது சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள்ல இதுவும் ஒன்று தான். நன்றி, வணக்கம்.